بسم الله الرحمن الرحيم.
الملك وعلمتني من تأويل الأحاديث، فاطر السماوات والأرض، أنت وليي في الدنيا والآخرة، توفني مسلما وألحقني بالصالحين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேர் அருளாளனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ந்து துஆவினுடைய முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையும் பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளின் மூலமாகவும் துஆவினுடைய முக்கியத்துவமும் துஆ ஒவ்வொரு அடியார்களும் அவசியம் கேட்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. அது ஒரு வணக்க வழிபாடு என்று எடுத்துரைக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா அந்த துஆவினுடைய வழிமுறை, அந்த துஆவினுடைய சிறப்பு, அந்த துஆ கேட்கக்கூடிய விதம் அனைத்தையுமே குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கின்றார். நம்முடைய பிரார்த்தனை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்காக, இறை நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக பல நபிமார்களுடைய பிரார்த்தனையையும் அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக எடுத்துரைக்கின்றார். இன்றைக்கு நாம் பார்க்க போவது யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த ஒரு துஆவை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்தான். அவர்களை சிறு வயதிலேயே அழிப்பதற்காக அவருடைய சகோதரர்களாம் முயற்சி செய்தார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய உதவியை கொண்டும் அவனுடைய கட்டளையை கொண்டும் மிகப்பெரிய பாக்கியத்தை நபியாக அல்லாஹ் ஆக்கினான். சிறந்த அடியாராகவும் இருந்தார். பல சோதனையிலிருந்து அல்லாஹு தஆலா அவர்களை காப்பாற்றி அவர்கள் பல பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள். எனவே தான் அல்லாஹ் யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு பிரார்த்தனையை சூரத்து யூசுப் 12வது சூறாவினுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரில் அல்லாஹ் தஆலா யூசுப் என்ற ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறான். அந்த சூறாவிலே தான் 101வது வசனத்திலே அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றான். யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க் வ அல்லம்தனி மின் தஅவீல் அஹாதீஸ் ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்த் அன்த வலியு ஃபித் துன்யா வல் ஆகிரா தவஃபனி முஸ்லிமன் வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு அழகாக அற்புதமான முறையில் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் முதலில் தனக்கு கிடைத்த நிஅமத்துக்களை நினைவூட்டுகின்றார்கள். பிறகு அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய பொறுப்பை ஒப்படைக்கின்றார்கள். பிறகு அல்லாஹ்விடத்திலேயே தன்னுடைய மரணம் வரை ஈமானோடு இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கிறார்கள். குறிப்பிட ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க், இறைவா எனக்கு நீ ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாய். உலகத்திலே எல்லோரும் ஆசைப்படக்கூடியது என்ன? ஆட்சி அதிகாரம். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த அதிகாரத்தையும் ஆட்சியும் கொடுத்தார். பெரிய சோதனைக்குள் இருந்த ஒரு நபிக்கு அல்லாஹு தஆலா ஆட்சி அதிகாரத்தை, ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க், எனக்கு நீ அதிகாரத்தை கொடுத்தாய், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாய். அது மட்டுமல்ல, வஅல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுகளின் வியாக்கியானம், கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இல்மையும் எனக்கு நீ கொடுத்தாய், அதையும் கற்றுக் கொடுத்தாய். அல்லம் தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுகளின் வியாக்கியானம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கல்வி ஞானத்தையும் எனக்கு நீ கொடுத்தாய் என்று அல்லாஹ்விடத்திலே தனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட அருள் கொடையை, இறைவனால் தனக்கு கொடுக்கப்பட்ட நிஅமத்தை, இறைவனால் தனக்கு கிடைக்கப்பட்ட சிறப்பை அல்லாஹ்விடத்திலே கூறி, அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இதையெல்லாம் நீ தான் அல்லாஹ் கொடுத்துருக்கிறாய். இந்த ஒரு சிந்தனை நம்மள்கிட்ட வர வேண்டும். நாம் அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கிறோம்னு அல்லாஹ் நமக்கு செய்த அருள் கொடைகளை நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே சொல்ல வேண்டும், யா அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட அருளை செய்திருக்கிறாய், இப்படிப்பட்ட நிஅமத்துக்களை உன்னிடமிருந்து தான் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்ற அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை அதில் ஏற்படுகிறது. ஒரு அடியான் துஆ செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கப்பட்ட அருள் அல்லாஹ்விடமிருந்து தான் கிடைத்தது, அல்லாஹ் தான் கொடுத்தான். எனவே அடுத்து நம்ம கேட்க போகிற விஷயத்தையும் நிச்சயமாக அல்லாஹ் தான் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான், நிச்சயமாக அல்லாஹ் அதை கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கை ஏற்படும் என்பதனால்தான் யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையில ரப்பி கத் ஆதைத்தனி மில் முல்க் வ அல்லம்தனி மின் தஅவீலில் ஹதீஸ் என்று சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, வானங்களையும் பூமியையும் படைக்கக்கூடியவனே, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்த் அன்த வலியு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, யா அல்லாஹ் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நீதான் பொறுப்பாளியாக இருக்கிறாய், நீதான் எங்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீதான் பொறுப்பேற்று இருக்கிறாய், நீதான் எங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறாய். அந்த வலியு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலும் உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது, இம்மையிலும் உன்னுடைய பாதுகாப்பு தேடுகிறது, இம்மையிலும் நீதான் எங்களை கண்காணிக்கிறாய், பார்க்கிறாய். அதேபோல் நாளை மறுமை நாளிலும் எங்களுக்கு உதவி செய்பவனும் கண்காணிக்கக்கூடியவனும் சிறந்த அந்தஸ்தை கொடுப்பவனும் அனைத்து வல்லமையும் பொறுப்பும் உன்னிடம் மட்டுமே இருக்கிறது என்று அல்லாஹ்வை புகழுகின்றார்கள். ஃபாத்திர சமாவாத்தி வல்லார், ஒவ்வொரு அடியார்களும் வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வே, அந்த வலிய ஃபித் துன்யா வல் ஆஹிரா, நீதான் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறாய், எங்களுக்கு அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவாக இருக்கிறாய், தேவையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய். அப்போ நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ்வுடைய சிறப்பை எடுத்து கூற வேண்டும், அல்லாஹ்வுடைய வல்லமையை கூற வேண்டும், அல்லாஹ்வுடைய சிறப்பையும் மகத்துவத்தை நாம் எடுத்து அவனை புகழ வேண்டும். அதற்கு பிறகு அடுத்து கேட்கிற அந்த வலிய ஃபித் துன்யா வல் ஆஹிரா தவஃபனி முஸ்லிமன் வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், என்னுடைய மரணம் என்னுடைய உயிரை வானவர் கைப்பற்றப்படும் பொழுது நான் ஈமான் உடையவர்களாக உனக்கு அடிபணிந்த நிலையில் இருக்க முஸ்லீமாக இருக்க வேண்டும், முஸ்லிமான முறையிலே நாம் மரணிக்க வேண்டும். ஒரு நபி எல்லா விதமான ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான், கல்வி ஞானத்தை கொடுத்தான், இந்த இல்மை கொடுத்தான், மா நபுவத்தை அல்லாஹ் கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு நபி அல்லாஹ்விடத்திலே இறுதியாக கேட்கிறார்கள், ரப்பி தவஃபனி முஸ்லிமன், நான் என்னுடைய மரணம் இஸ்லாமிய அடிப்படையில் இருக்க வேண்டும், ஈமானோடு இருக்க வேண்டும், உனக்கு அடிபணிந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார். தவஃபனி முஸ்லிமன் வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை நல்லடியார்களோடு நீ சேர்த்து விடியா அல்லாஹ் என்று ஒரு நபி கேட்டது அல்லாஹ் தஆலா இந்த சூறாவின் மூலமாக, இந்த சூறாவிலே இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றான். அப்போ நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சியவனாக இருக்க வேண்டும், மரண படுக்கை கூடிய நேரத்தில் கூட உனக்கு அஞ்சியவனாகவும் கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும், நல்ல அடியார்களோடு நாளை மறுமையிலே என்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், நல்ல அடியார்கள் நபிமார்கள் நல்லோர்களோடு என்னை சேர்க்க வேண்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டுகின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நபிமார்கள் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், இவைகளை நாம் சிந்திக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். ஏனென்றால் துவா என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒன்று. அந்த துவா நமக்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நபிமார்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள்? முதலில் அல்லாஹை பற்றி, அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துக்களை பற்றி அல்லாஹ்விற்கு முன்னால் நினைவூட்டல். யா அல்லாஹ், இதை கொடுத்தவன் நீதான், இதை தந்தவன் நீதான், இதை தரக்கூடிய அதிகாரம் வல்லமை உன்னிடமே இருக்கிறது என்று படைத்த அல்லாஹுவை, அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த அந்த அருள் கொடைகளை நினைவு கூற வேண்டும். இறைவனை மதிக்க வேண்டும், இறைவனுடைய வல்லமை எடுத்து கூற வேண்டும். பிறகு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். நீ தான் படைக்கக்கூடியவன், நீ தான் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவன் என்று அல்லாஹ்வை புகழ வேண்டும். பிறகு நம்முடைய தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் இறுதியாக சொன்னது என்ன? யா அல்லாஹ், நீ தான் உலகத்திலேயும் மறுமையிலும் பொறுப்பாளி, நான் என்னுடைய ஈமானோடு நான் மரணிக்க வேண்டும், உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் என்னுடைய மரணம் வர வேண்டும். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் நல்லடியார்களோடு நான் சேர வேண்டும் என்ற பிரார்த்தனை கேட்டார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த போன்ற பிரார்த்தனைகளை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நபிமார்கள் கேட்ட அந்த வார்த்தைகளை கூறி நாமும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். துவா என்பது மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக இருப்பதின் காரணத்தினால் அதனுடைய மகத்துவமும் அதனுடைய முக்கியத்துவமும் அதனுடைய விதங்களையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிமார்கள் கேட்ட அந்த வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்திலே பதிந்து அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் இது போன்ற நிலையோடு நாம் துஆ செய்ய வேண்டும், நாம் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக நபிமார்களுடைய இந்த பிரார்த்தனைகளை நமக்கு எடுத்து சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினால் திருமறை குர்ஆனின் மூலமாக சொல்லப்பட்ட இந்த நபிமார்களுடைய பிரார்த்தனைகளை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். அவர்கள் கேட்ட விதத்தை போல நாமும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்றால் துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும், நம்முடைய தேவை அவனிடத்தில் கேட்க முடியும், அவனுடைய வல்லமையை புரிந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு இறையடியார்களாகி நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலே தேவை உடையவர்களாக இருக்கிறோம். எனவே நம்முடைய தேவையை நம்மை படைத்த அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை புகழ்ந்தும் அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்தும் கூறி நாம் அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை தேடக்கூடியவர்களாக நம்முடைய தேவைகளை கோரிக்கையை வைத்து அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு நபிமார்கள் கேட்டார்களோ அதுபோன்று புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நபிமார்கள் கேட்டதை போல நல்லடியார்கள் கேட்டதை போல அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக கூறியது போன்ற பிரார்த்தனைகளை உள்ளத்தில் பதிய வைத்து ரப்பிடத்தில் எப்பொழுதும் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.